அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமானி உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய மிக பெருங்கிருபையினால் ரியாது சாலிஹீனிலே தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸினூடாக பதினோராவது பாடத்தினூடாக நற்செயல்கள் புரிவதற்கு அதிகம் முயற்சித்தல் என்ற தலைப்பில் வரக்கூடிய பாப் இல் முஜாஹதா என்ற அந்த பாடத்தினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு ஹதீஸுல் குதுசிகளை இரண்டு வாரங்களாக பார்த்தோம். இன்றைய வாரம் அதாவது இரண்டு அருட்கொடைகள், நிஅமத்தான், இரண்டு அருட்கொடைகள் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு அழகிய ஹதீஸை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காக படிக்க இருக்கிறோம். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் قال رسول الله صلى الله عليه وسلم نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ رواه البخاري. அதாவது ரெண்டு விடயங்கள், இரண்டு விஷயங்கள் இருக்குது. மனிதர்கள் பலர் இதில் நஷ்டமடைகிறாங்க, பொடுபோக்காக இருக்கிறாங்க, கணக்கெடுக்காமல் கேட்குறாங்க, ஏமாற்றப்படுறாங்க. மக்பூன் கபன் மக்பூன் ஏமாற்றப்படுகிறார்கள், கணக்கில் எடுக்காமல் இருக்கின்றார்கள், நஷ்டமடைகின்றார்கள். அது என்னென்றால் அஸ்ஸிஹா வல் ஃபராக், ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ் எவ்வளோ ஒரு அழகான செய்தியை சொல்லுன்றதை பாருங்கள். ரெண்டு அருட்கொடை இருக்குது, இதை மக்கள் கணக்கிலே எடுக்கிறல்ல. இந்த ரெண்டு அருட்கொடைகளை மக்கள் அலட்டிக்கொள்றதே இல்லை. இந்த ரெண்டு அருட்கொடைகளை ஒரு ஒரு அருளாகவே மக்கள் பார்க்கறதில்ல. என்ன? அஸ்ஸிஹா வல் ஃபரா, அதாவது ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. புகாரி இமாம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகின்றது. இந்த ஹதீஸ் சம்பந்தமாக அதாவது இப்னு உசைமீன் ரஹ்மஹுல்லா அவங்க அழகான விளக்கத்தை சொல்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விளக்கத்தை நான் பார்க்குறேன்னா, நிஅமத்தான், இரண்டு அருட்கொடைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வழங்கிய அருட்கொடைகள் பல கோடி பல கோடி பல கோடி. வைன் தஅத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா, நீங்கள் அல்லாஹ்வோட அருட்கொடைகளை மட்டும் மட்டிட்டால், கணக்கெடுத்தால், ஒன் டூ ஃபைவ் த்ரீன்னு எண்ணினீங்கன்றால், பேனைகளையும் கொப்பிகளையும் எடுத்து எழுதினீங்கன்னு சொன்னால் உங்களால் ஒரு நாளுமே கணக்கெடுக்கல, மட்டிடையில எண்ணெயில. அல்லாஹ் தஆலா சொல்கிறான். உண்மையிலே இந்த ரெண்டு இவ்வளோ எல்லாம் அருட்கொடை, வானம், பூமி, காற்று, நீர், நெருப்பு, சுவாசம், த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற உதிரி பாகங்கள் எல்லாமே அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகள் எல்லாம் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மிக முக்கியமான சொத்துக்கள். இதில் இவ்வளோ அருட்கொடைகள், நான் வாழ்றதுக்கு இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன், கிரகணம், கோள்கள் எல்லாமே நான் வாழ்றதுக்காக, நீங்கள் வாழ்றதுக்காக தான் எல்லாமே. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, எல்லாமே அருளாக இருந்து ரெண்டு அருட்கொடைகள் இருக்குது. அந்த ரெண்டு அருட்கொடைகளில் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, மக்கள் கணக்கெடுக்காமல் இருக்கிறாங்க, நஷ்டமாளியாக இருக்கிறாங்க. இந்த செய்தி என்னென்றால் பாருங்க, கபன். கபன் என்று சொன்னால் அதாவது வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டம், வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டம் கபன் என்று சொல்கிறேன். மக்பூன் ஏமாற்றப்பட்டவர். இது அல்லாஹ் சொல்லாசமா சொல்ல வாரேன் என்று சொன்னால் இப்னு உஸைமீன் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்கிறாங்க வந்து ஏமாற்றப்பட்டவர் என்ற இந்த வார்த்தை, ஒருத்தர் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு, தண்டை விலை உயர்ந்த ஒரு பொருளை குறைந்த விலைக்கு விட்டுட்டு ஏமாற்றப்படுறாரு. விலை உயர்ந்த ஒரு பொருளை விலை குறைச்சி விற்கிறாரு, ஏமாற்றப்படுறாரு, நஷ்டம் போகிறாரு. விலை உயர்ந்த ஒரு பொருளை விலை குறைச்சி கொடுக்குறாரு, குறைந்த விலைக்கு கொடுத்து வித் வித்துடுறாரு, ஏமாற்றப்படுறாரு. இப்போ அவர் ஏமாற்றம் மட்டும் வருது, அல்லாஹ் இவ்வளோ பெருமதியானது இப்படி கொடுத்துட்டேனேன்னு யோசிக்கிறாரு. இங்கே அல்லாஹ் சரலாசுமாங்க தன் ஆரோக்கியத்தையும் ஓய்வு நேரத்தையும் வீணாக்கிறவனை பற்றி விளங்கப்படுத்துறதுக்காக அல்லாஹ் சரலாசமாங்க இந்த மக்பூன் என்று சொல்ல போடுறாங்க. இதில் வந்து என்ன சொல்ல அஸ்ஸிஹா வல் ஃபராக். இதில் அஸ்ஸிஹா வல் ஃபராக் என்று சொல்லக்கூடியது வந்து அதாவது ஆரோக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள் ஆரோக்கியமான வாழ்வு. இது ஒரு மனிதன் நோய்க்கு போனதுக்கு பின்னால அவன் செகண்ட் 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 எண்ணி கவலைப்பட போகிற ஒரு நிகழ்வு தான் இந்த ஆரோக்கியம் என்றது. ஏன்னா அவன் உலகத்தை தேடுறதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக அவன் கிளம்பிட்டால், இறங்கிட்டால், ஃபீல்டுக்கு இறங்கிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு வந்து அந்த அவன் ஆரோக்கியம் எல்லாம் அவனுக்கு அதாவது அதெல்லாம் அவன் கணக்கெடுக்க மாட்டான். நேரத்துக்கு உண்ண மாட்டான், நேரத்துக்கு குடிக்க மாட்டான், கேஸ்ட்ரிக்கால் பாதிக்கப்படுவான், உணவெல்லாம் கணக்கெடுக்க மாட்டான், ஓய்வு நேரமெல்லாம் அதாவது தூங்குறதெல்லாம் கணக்கே எடுக்க மாட்டான், நினைச்ச மாதிரி கிடைச்ச இடத்தை படுத்து தூங்கிடுவான், சல்லி சல்லியாக தேடுவான், அவசரமாக நோயாளியாக பேத்திடுவான். அப்போ அந்த ஆரோக்கிய வாழ்வு என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அருள். அதாவது அவன் ஆற்றல், அவன் சக்தி உச்சத்தில் இருக்கிற நேரம் அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நல்ல செயல்கள் செய்யணும்ன்றதை இமாமாக சொல்ல வராங்க. அஸ்ஸிஹா ஆரோக்கியமா இருக்கிற ஓடி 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 உழைக்கிறான், பாயை போட்டுக்கொண்டு படுக்கிறான், போர்டை விரிச்சு கொண்டு படுக்கிறான், சும்மா அதாவது தூங்குறதுக்கு வழியே இல்லாம கதிரையில் உட்கார்ந்த வண்ணம் தூங்குறான், இதெல்லாம் செய்கிறான். ஆனால் அவன் அல்லாஹ் வணங்குற விஷயத்தில் அவன்கிட்ட நெருங்குற விஷயத்தை கணக்கெடுக்காம கேட்கிறான்.
உண்மையில அவன் நோயாளியாக இருக்கிற நேரம் அவனால் பல எந்த விஷயம் எதையுமே செய்யலாம். இங்கே இமாம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், ரெண்டு அருட்கொடைகள் இருக்குது, மக்கள் கணக்கெடுக்கிறாங்க இல்லை. அஸ்ஸஹது, ஆரோக்கியமான வாழ்வு. இப்போ இந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை, ஆரோக்கியமாக இருக்கிற இந்த காலத்தை ஓடி ஓடி உழைக்கிற ஏனைய விஷயங்கள்ல எப்படி பராக்காக எப்படி ஓடி ஓடி எல்லாம் செய்கிறானோ அதுக்கு கொடுக்குற அதே மாதிரி வேலை, அதே மாதிரி உணர்வை நல்ல வணக்க வழிபாடுகளில் செலவழிக்கணும்ன்றதை இமாம் அங்கே விளங்கப்படுத்த வராங்க. அதாவது ஒரு மனிதன் ஓடி ஓடி உழைத்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எல்லாத்தையும் தேடி அவனுக்கு துனியாவும் இல்லாமல் ஆஹிராவும் இல்லாமல் போகப்படாது. உழைக்கிறதும் ஒரு இபாதா, சம்பாதிக்கிற ஒரு இபாதா. அதை சம்பாதித்து கொண்டு ஹலாலாக தேடிக்கொண்டு ஹலாலாக செலவழித்து கொண்டு ஹலாலாக சொத்தை சேர்த்து கொண்டு ஹலாலாக உழைப்பை செய்து கொண்டு அவனுக்கு கிடைக்கிற அந்த நேரத்தில் அஞ்சு நேரம் தொழுது கொள்வது, திக்ர்கள் செய்து கொள்வது, நல்ல பணிகளில் ஈடுபட்டு கொள்வது, முடியுமானவருக்கு நல்ல அமல்களில் போட்டி போடுறது, இதையும் அவர் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில் கவனம் எடுத்து செய்யணும்ன்றது ஹதீஸ் சொல்றதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இமாம் அதாவது இப்னு உசைம் ரஹ்மத்துல்லாஹி வழங்கப்படுத்துகிறாங்க. இதில் அதாவது அல் ஃபராக், அடுத்தது அஸ்ஸிஹா உண்டு ஆரோக்கியம், அல் ஃபராக் ஓய்வு நேரம், அவசியமான வேலை வெட்டிகள் முடிஞ்சதுக்கு பின்னால் கிடைக்கிற நேரம் ஓய்வு நேரம். அவசியமான வேலை முடிஞ்சு போட்டு சும்மா ரிலாக்ஸாக இருக்கிற நேரம். இந்த நேரத்தில் ஃபைதா ஃபரக்த ஃபன்ஸப் வ இலா ரப்பிக ஃபர்கப், அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே நீங்க ஓய்வு நேரத்துக்கு வந்துட்டால் நீங்க இபாதத்தில் வணக்க வழிபாடுகள் ஈடுபடுங்க. அல்லாஹ்வின்பால் நீங்க ஆதரவு வச்சு நீங்க என்ன செய்கிறீங்கன்னா உங்களோட ஓய்வு நேரத்தை இபாதத்தில் கழிங்கன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இதுல இந்த ஓய்வு நேரத்தை ஒன்று ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தை அவன் நல்ல வழிகளில் கழிக்கோணும், ஒழுங்காக தின்னோணும் குடிக்கோணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல வழிகள் ஈடுபடணும், அவனோட ஆரோக்கியமான வாழ்க்கையை நல்ல விஷயங்களில் இபாதத்தில் கழிக்கணும். ஓய்வு நேரம் இன்றைக்கு நிறைய பேர் அல்லாஹ் அருள் செய்கிற சிலரை தவிர இந்த ஓய்வு நேரத்தை ஷெட்யூல் பண்ணி திட்டமிட்டு செய்யலாம். அது ஒரு மூமெண்ட் இருக்கணும், டெய்லி வாசிக்கணும், டெய்லி நல்ல பயானு நல்ல விஷயங்கள் கேட்கணும். முடியுமான வரைக்கும் புகாரி, riyad us saliheen, முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள், அதே மாதிரி ஏனைய நூல்கள், ஹதீஸ் கிரந்தங்கள், தர்ஜுமாக்கள், இதெல்லாம் ஒருத்தன் வாசிக்கணும். அதே மாதிரி வைதா ஃபைதா ஃபரக் தஃபன்சப் வைலா ரப்பிக ஃபர்கப், நீங்கள் ஓய்வு நேரத்துக்கு வந்துட்டால் நசப் ஓட காலை நட்டி வச்சு இபாதத்தில் ஈடுபடுங்க. இந்த நேரத்தில் வந்து தொழுகிறது, சுன்னத்தான தொழுகை நிறைவேற்றுறது, Quran ஓதுறது, திக்ரு செய்கிறது, இறை வழிபாடுகள் நல்ல விஷயங்கள் ஈடுபடுறது, குடும்பத்தாரோட சேர்ந்து இருக்கிறது, தண்ட மனைவிக்காக பிள்ளைகளுக்காக நேரம் இருக்கிறது, கல்வியை தேடுறது, கல்விக்காக நேரத்தை செலவழிக்கிறது, பயனுள்ள விஷயங்கள் ஈடுபடுறது, இதெல்லாம் மிக முக்கியமானது. இந்த நேரத்தை வீணடிப்பவன் நாளை மறுமையில ஏமாற்றம் அடைவான், மகபூன்.
இந்த நேரத்தில் லொஸ்டாக்குறவன், நேரத்தை கணக்கெடுக்காதவன் நாளை மறுமையில ஏமாற்றப்படுவான். சுருக்கமாக இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க இந்த ஹதீஸுக்கு சொல்ல வார விஷயம் என்னன்னு சொன்னால், ஆரோக்கியத்தையும் ஓய்வு நேரத்தையும் வீணடிக்கிறன்றது வந்து கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷத்தை இழக்கிறதுக்கு சமம். கோடி கோடி பெருமதியான ஒரு புதையல் கிடைச்சிருக்குது, இல்ல போன எப்படி இருக்கும்? இந்த இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இந்த அஸ்ஸிஹா வல் ஃபராக்ன்ற இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொன்னால், அதாவது மிக பெருசாக கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை இழக்கிறதுக்கு சமந்தான் இந்த ரெண்டு அருளை ஒரு மனிதன் இழந்து விடுவதுன்றதை இமாம் அவங்க இந்த இடத்துல எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த ஹதீஸினூடாக நாங்கள் விளங்க வேண்டிய சுருக்கமான விளக்கம் என்னன்னு சொன்னால், ரெண்டு அருட்கொடை இருக்குது, கண்டுகொள்றதே இல்லை, ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க, பொடுபோக்காக இருக்கிறாங்க, அதை பற்றி கணக்கே எடுக்கிறல்ல. ஆரோக்கியமான வாழ்வும் ஓய்வு நேரமும் இந்த ரெண்டையும் அருளாக நினைத்து எங்களுக்கு அதாவது நோய் வாரத்துக்கு முன்னால் ஓய்வுகளே இல்லாமல் சுகத சுகமே அதாவது நிரந்தரமாக நோய் வாய்ப்பட்டு அதாவது ஓஃபே இல்லைன்ற அளவுக்கு மூளைகள் புத்திகள் இழந்து போகின்ற அந்த நிலைமைக்கு வாரத்துக்கு முன்னால் அந்த ரெண்டு அருட்கொடைகளை பயன்படுத்துவோமாக இருந்தால் மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகலாம். நான் நீங்கள் நினைச்சால் கிடைக்கிற நேரங்களில் குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக கூட பாடமாக்கி முடிச்சிடலாம். வல்ல ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை ஓய்வு நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி அவன் அருள் பெற்ற நல்லவர்கள் கூட்டத்திலே சேரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்தருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.